அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்ன பார்க்க போகிறோம்னா, Q3 results next week வந்து எந்தெந்த கம்பெனிலேருந்து Q3 results வருது, அது இல்லாமல் NEXT WEEK MARKET என்னென்ன மாதிரி கண்டிஷன் சுச்சுவேஷனும் ஆகலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா stocks to watch next week என்னென்னு பார்த்தீங்கன்னா HDFC bank, ITC, Kotak Mahindra bank and Vedanta. So HDFC Q3 results announce பண்ணாங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிராஸ் அட்வான்ஸ் வந்து ஒன்லி 3% தான் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸாக இருக்குது. டெபாசிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15.8% க்ரோத் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய காசானா current account deposit, saving account deposit வந்து அதாவது எக்ஸிஸ்டிங் அவங்களுடைய கஸ்டமர்கிட்ட வந்து டெபாசிட் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, 4.4%. ஸோ இதை வந்து மார்க்கெட் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகுதுன்றதை மண்டே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடிசி வந்து டிமர்ஜர் டேட் வந்து ஜனவரி 6 மண்டே அன்னைக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 40% ஸ்டேக் ஐடிசி ஹோட்டல் வச்சுருக்காங்க. பேலன்ஸ் 60% வந்து ஸ்டேக் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து த்ரூ ரைட் என்டைல்மெண்ட் மூலமாக கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா எவரி 10 ஐடிசி ஷேருக்கு உங்களுக்கு ஒரு ஐடிசி ஹோட்டல் ஷேர்ஸ் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேதாந்தாவோட Q3 ரிசல்ட்டும் வந்திருக்கு. அவங்களுடைய அலுமினியம் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு 3%. பட் மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த அளவு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஆயில் அண்ட் கேஸ் ப்ரொடக்ஷனில் வந்து 19% ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேசிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா மார்க்கெட் வந்து மண்டே வந்து இவங்களுக்கு மார்க்கெட் வந்து ஒரு மிக்ஸ்டு ரியாக்ஷன் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, பேஸ்ட் ஆன் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் வேதாந்தாவுக்கு. Q3 earning result வந்து அவைட்டட் எதுன்னு பார்த்தீங்கன்னா டாடா டிசிஎஸ் வந்து ஜனவரி 9th, avenue super market வந்து 11th. Avenue super market வந்து ஃப்ரைடே அன்னைக்கு பயங்கரமாக 10% 15% வச்சோம் வரைக்கும் போச்சு. ஸோ இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்படி பிஹேவ் ஆகுதுன்னு பார்க்கலாம். செகண்ட் அண்ட் தேர்ட் வந்து பயங்கர பர்ஃபார்மன்ஸில் இருந்து avenue super market. Overall September வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் நம்பர்ஸ் வந்து சப்டியூடாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. செப்டம்பர் குவார்டர் வந்து அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காதுன்னு தான் எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம் எப்படின்றது. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் மார்க்கெட்டில் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே நேரத்தில் மார்க்கெட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, ஸோ குவார்டர் டு குவார்டர் என்னாச்சு, Q2 to Q2 3, Q3 sequential நம்பரில் அவங்களோட எப்படி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து மார்க்கெட்டில் Q3 earnings வரப்போகுதுன்னா Tata Elxsi, Indian renewable energy development, one MobiKwik systems, CESC, GM Breweries, transformer and rectifiers India, GTPL, Hathway, Yash high voltage, GNA Axle, PCBL. So இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகும். ஸோ Q3 result வரும்போது இந்த ஸ்டாக்ஸ்லாம் பாருங்கள் எப்படி பர்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்தது 7th ஜனவரி வந்து என்னன்னா ஜிடிபி, அதாவது ஜிடிபி growth வந்து பார்த்தீங்கன்னா 8.2% வந்து 23-24ல் இந்தியாவோட ஜிடிபி growth வந்து 8.2%. இனிஷியலாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து 7.3%, செகண்ட் எஸ்டிமேட் கொடுத்தது வந்து 7.6%. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அது நல்ல ஜிடிபி growth இருந்து 23-24ல். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மேக்கிங் it India வந்து ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் மேஜர் எக்கானமி இந்த வேர்ல்டில் இருக்குது. ஸோ இந்த வருஷத்துக்கான லாஸ்ட் இயர்க்கான 24-25 டேட்டா வந்து டியூஸ்டே இருக்குது. ஸோ இதனுடைய ப்ரிலிமினரி நம்பர் 24-25க்கு டியூஸ்டே டேட்டா கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்போ வந்து டியூஸ்டே வந்து இந்த டேட்டாவை பொறுத்தும் மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்புறம் ஜனவரி 8 வந்து பார்த்தீங்கன்னா ESA crude oil stock எக்ஸ்சேஞ்சிலேருந்து அவங்களுடைய யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் யூஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டாக் லெவல் வந்து fell by 4.3 millions barrels from the stock previous week period, அதாவது டிசம்பர் 20th பீரியடை கம்பேர் பண்ணும்போது இந்த இது வந்து அவங்களுடைய ஸ்டாக் வந்து லெவல் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த வந்து பேலன்ஸ் ஆஃப்டர் டிசம்பர் 20க்கு அப்புறம் எப்படி இருக்குன்றது ஜனவரி 3 வரைக்கும் இது வந்து வெனஸ்டே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை பொறுத்தும் இந்த மார்க்கெட் வந்து அதாவது குரூட் ஆயில் வந்து எப்படி இருக்குன்றது, குரூட் ஆயில் ஷேர்ஸ் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எப்படி இருக்குன்றது தெரியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு ஜனவரி 10 அன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் நவம்பருக்கான டேட்டா கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா 3.5% year on year in அக்டோபரில் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்சிங்க் வித் எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தது, following 3.1% jump in September. So இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பருக்கு இந்த டேட்டா வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க ஆன் ஃப்ரைடே. ஸோ இதை பொறுத்தும் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் நம்பர்ஸ் அவுட்புட் எப்படி இருக்குன்றதை பொறுத்தும் மார்க்கெட் வந்து எப்படி பிஹேவ் ஆகுன்றதை பார்க்கணும். ஆன் 10க்கு இந்த ரிப்போர்ட் வருது. ஸோ ஐபிஓ லிஸ்டிங் நெக்ஸ்ட் வீக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் கிளாஸ் லைனிங் டெக்னாலஜி வந்து ஐபிஓ 410 குரோருக்கு ஐபிஓ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ஐபிஓ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 133லேருந்து 140 பர் ஷேருக்கு வருது. அதேமாதிரி குவாட்ரண்ட் ஃபியூச்சர் டெக்குன்ற ஒரு ஐபிஓ அது வந்து 290 க்ரோர்ஸ்க்காக வெளியில் வருது. அதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 275 to 290 per share இருக்குது. கேபிட்டல் இன்ஃப்ரா ட்ரஸ்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1578 குரோருக்காக பப்ளிக் இஷ்யூ கொண்டு வராங்க. அது வந்து ஜனவரி 7. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 99லேருந்து 100 rupees per unit. So அதே மாதிரி இந்த வீக் என்ன லிஸ்ட், அடுத்த வீக்கில் என்ன லிஸ்டிங் பார்த்தீங்கன்னா லிஸ்டிங் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இண்டோஃபார்ம் எக்யூப்மெண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் நல்ல பயங்கரமாக சப்ஸ்கிரிப்ஷன் ஆச்சு. ஸோ இது வந்து நிச்சயமாக லிஸ்டிங் யாராருக்கெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும், ஐபிஓ இருக்கும், லிஸ்டிங் ஆகும்போது நல்ல ஒரு பெரிய கெயின் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க மார்க்கெட்டில்.
ஸோ இந்த ஒரு நியூஸ் வந்து மார்க்கெட்டில் பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பானிபூரி விற்கிற பையன் வந்து 40 லேக்ஸுக்கு வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காப்பேன். அதாவது அவர் பானிபூரி அவங்கள்ட்ட வாங்குறவங்க எல்லாம் வந்து யூபிஐ டிரான்சாக்ஷனில் பண்ணதால் அவருக்கு 40 லேக்ஸ் வந்து அது மூலிமா வந்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜிஎஸ்டிலேருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ உன்னுடைய வந்து நீ டிரான்சாக்ஷன் வந்து இவ்வளோ 40 லேக்ஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நிச்சயமாக நான் பானிபூரி விற்கிற பையனை பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த அளவு பணம் ஏர்ன் பண்ணுவானே தெரியாது. பட் ஆனால் அவங்களுடைய ஏர்னிங் பாருங்கள் 40 லேக்ஸ். ஆனால் பெரிய பெரிய கம்பெனியில் மேனேஜருக்கு இந்த அளவு சேலரி வரதில்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிஎஸ்டிலேருந்து, அதாவது அந்த யூபிஐ யூஸ் பண்ணுறவங்க எல்லாமே அந்த ஜிஎஸ்டி லிமிட் இருக்குது, 20 லேக்ஸ் 40 லேக்ஸ் லிமிட் இருக்குது. பேஸ்டான அவங்க என்ன இண்டஸ்ட்ரியில் இருக்காங்கன்றதை பொறுத்து இருக்குது, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு பொறுத்து இருக்குது. அதை பே பண்ணலன்னா இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலியமாகவே அவங்களுடைய பிஸ்னஸ் டிரான்சாக்ஷனை வந்து ஜிஎஸ்டி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து சின்ன வெண்டர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் ஜிஎஸ்டி இது வர்றதுக்கான நோட்டீஸ் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் ஜிஎஸ்டி இது வந்து இப்போ இவங்கெல்லாம் என்ன டேக்ஸ் பே பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்க டேக்ஸ் பே பண்ணாததால தான் ஸோ இருக்கிற 1% 2% அந்த ஏர்னிங் பீப்புள் டேக்ஸ் பே பண்ணி அவங்க தான் 30% வரைக்கும் பே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் இது ஒரு இதில் நெட்டில் வந்துட்டாங்கன்னா இப்போ இவனுக்கு வந்து 40 லேக்ஸுக்கு வந்து அவனுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணால் என்ன ப்ராஃபிட் பண்ணியிருக்கான், அவனுடைய இன்கம் எவ்வளோ, ஸோ இதெல்லாம் வந்து எல்லாமே இதில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து எல்லாரும் ஒரு பெரிய இதாக நினச்சிட்டு இருந்தாங்க யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து நல்லது நல்லதுன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிஸ்னஸ் உள்ளவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கவர்மெண்ட்டில் தெரிஞ்சிடும் நீங்கள் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்ட்டு. அதே நேரத்தில் ஜிஎஸ்டி ஃபைலிங்கை சிம்பிளிஃபை பண்ணால் இப்போ பானிபூரிக்காரன் பையன் வந்து எப்படி ஜிஎஸ்டி 4 ஃபைல் பண்ணுவான், அவனுக்கு ஜிஎஸ்டினா என்னன்னே தெரிஞ்சிருக்காது. என்னுடைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் எப்படி ஃபைல் பண்ணுவான்? ஸோ ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் அதை சிம்பிளிஃபிகேஷன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து இப்போ இது என்ன ஆகுன்னா போக போக ஈவன் நீங்கள் யூபிஐயில் எவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து சப்போஸ் நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸில் காமிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து நோட்டீஸ் வரதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஏன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் இவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன், எங்கேருந்து உங்களுக்கு இன்கம் வந்தது அப்படின்றத நாளைக்கு வந்து டேக்ஸில் இன்கம் டேக்ஸில் ஃபைலிங் பண்ணாதவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.